الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد. قال الله تعالى: يا أيها الذين آمنوا لا تلهكم أموالكم ولا أولادكم عن ذكر الله ومن يفعل ذلك فأولئك هم الخاسرون. وأنفقوا مما رزقناكم من قبل أن يأتي أحدكم الموت فيقول رب لولا أخرتني إلى أجل قريب فأصدق وأكن من الصالحين ولن يؤخر الله نفسا إذا جاء أجلها والله خبير بما تعملون. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் அடியார்களே, நாம் தொடர்ச்சியாக மரணத்தை நினைவு கூறுதல் மற்றும் மேலெண்ணங்களை குறைத்து கொள்ளுதல், ஆசை, இந்த உலக ஆசைகளை குறைத்துக் கொள்ளுதல் என்ற தலைப்பின் கீழ் பாடங்களை பார்த்து கொண்டு வருகின்றோம். இன்று பார்க்கக்கூடிய வசனம் சூரத்துல் முனாஃபிகூனுடைய 9-11 வசனம். அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் சொல்லும் பொழுது, ஈமான் கொண்டோர்களே, நாம் உங்களுக்கு வழங்கியவற்றிலிருந்து நீங்கள் செலவு செய்யுங்கள், உங்களில் எவருக்கேனும் மரணம் நேரம் வருவதற்கு முன்பாக. மேலும் அந்த நேரத்தில் அவன் கூறுவார், என் அதிபதியே, நீ எனக்கு இன்னும் சிறிது காலம் அவகாசம் அளிக்க கூடாதா? நான் தான தர்மம் செய்வேனே, நல்லோர்களில் ஒருவனாகி விடுவேனே என்று கூறுவான். இந்த வசனத்தில் அல்லாஹு தஆலா நமக்கு கொடுத்த ரிஸ்க், நமக்கு கொடுத்த பொருளாதாரம், நமக்கு கொடுத்த ரிஸ்கை கொண்டு அல்லாஹுடைய பாதையில் செலவு செய்யுங்கள். எப்பொழுது? உங்களுக்கு மரணமும் மௌத் வருவதற்கு முன்னால். ஏனென்றால் இந்த உலகத்தில் அல்லாஹு தஆலா சிலருக்கு நீண்ட வாழ்க்கை கொடுத்திருக்கின்றான், சிலருக்கு மிக குறுகிய வாழ்க்கை கொடுத்திருக்கிறான். அதே போல சிலருக்கு அல்லாஹு தஆலா அதிகமான ரிஸ்கை கொடுத்திருக்கின்றான், சிலருக்கு குறைவாக கொடுத்திருக்கின்றான். அதே போல சிலருக்கு அல்லாஹு தஆலா இல்முடைய இந்த கல்வி ஞானத்தையும் கொடுத்திருக்கின்றான், சிலரை அல்லாஹு தஆலா அவர்களை கல்வி இல்லாதவர்களாக அல்லாஹ் அறியாமல் இருக்கக்கூடியவர்கள் ஆக்கியிருக்கேன். இப்படி அல்லாஹு தஆலா இது அனைத்துமே சிலருக்கு கொடுத்து சிலருக்கு கொடுக்காமல் இருப்பது என்பது இது அல்லாஹுடைய ஹிக்மா, அல்லாஹுடைய இது ஞானம். அவனுடைய அந்த ஞானத்திலும் அந்த ஹிக்மத்திலும் எல்லா அனைத்திலும் என்ன ஒரு நன்மை இருக்கும், அது மனிதன் அறிய மாட்டான். ஏனென்றால் அல்லாஹு தஆலா எல்லாரையும் ஒரே நிலையில் படைத்து விட்டான் என்றால் இந்த உலகத்தில் ஒருவருக்கு ஒருவர் உதவி யாரும் செய்ய மாட்டான். எல்லாரையும் ஒரே சமமாக பணக்காரனாக செல்வந்தனாக ஆக்கிவிட்டான் என்றால், எனக்கு ஒரு வீட்டை கட்ட வேண்டும் என்றால் நான் யாரிடம் சொல்வேன்? அவனும் ஒரு செல்வந்தன், அவன் என்ன செய்வான்?
அவன் உனக்கு ஏன்பா நான் கட்டணும் என்று அவன் பெருமை அடித்துக் கொள்வான். ஆக அல்லாஹு தஆலா சிலருக்கு கொடுத்து சிலருக்கு கொடுக்காமல் வைப்பது இது என்பது இது அல்லாஹு தஆலாவுடைய ஒரு சட்டம், ஒரு சுன்னாவாக இருக்கின்றது இந்த பிரபஞ்சத்தில். இப்போ அல்லாஹ் நமக்கு கொடுத்த விஷயத்திலிருந்து நீங்கள் செலவு செய்யுங்கள் என்று சொல்கின்றான். என்ன சொல்லல, நீங்கள் செல்வந்தராக இருந்தால் அதுல செலவு செய்யுங்கள் என்று சொல்லப்படல. கொடுக்கப்பட்ட விஷயத்தை உனக்கு கொடுக்கப்பட்ட ரிஸ்கில் நீ செலவு செய். அது எவ்வளவாக இருக்கட்டும், குறைவாக இருக்கட்டும், நிறைவாக இருக்கட்டும், உனக்கு கொடுக்கப்பட்ட விஷயத்தில் நீ செலவு செய்வாயாக. அது அந்த அல்லாஹுடைய பாதையிலாக இருக்கட்டும், அல்லது அல்லாஹு தஆலா கட்டளையிட்ட வழிமுறையில் இருக்கட்டும், உடைய குடும்பத்தார் மீது இருக்கட்டும், உறவினர்கள், உற்றார்கள், தேவையுள்ளவர்கள் மீது செலவு செய், இது அனைத்துமே என்ன, அல்லாஹுடைய கட்டளையின் பிரகாரம் செலவு செய்யக்கூடிய விஷயம். இந்த வசனத்துல மனிதன் இந்த உலகத்தில் இருக்கும் பொழுது செலவு செய்யுங்கள் என்று சொல்லப்படும் பொழுது அவன் அதை செய்ய மாட்டான். ஏனென்றால் அவனுடைய எண்ணங்கள் அனைத்துமே என்ன, இன்னும் அடையணும், இன்னும் அடையணும், இன்னும் அடையணும் என்று அவன் விரும்பிக் கொண்டே இருக்கின்றான். அதனால் அவன் கொடுக்கக்கூடிய மனப்பக்குவம் வராது. எப்பொழுது அவனுக்கு ஏற்படும்? மௌத்தான பிறகு அவன் அந்த மறுமையுடைய வாழ்க்கையுடைய சில அம்சங்களை பார்த்து விட்டான் என்றால் அந்த நேரத்தில் அவன் கூறுவான், ரப்பிர்ஜிஊன், என்னை படைத்த ரப்பே, திரும்பி என்ன அனுப்புவாயாக, லஅல்லி அஅமலு சாலிஹன் ஃபீமா தரக்த், நன்மையான காரியத்தை விட்டதை நான் செய்வேன். அதே போல இந்த வசனத்திலும் என்ன சொல்லப்பட்டது? ஒரு மனிதனுக்கு மௌத்து வரும் பொழுது அந்த மனிதன் கூறுவான், ஃபயகூல ரப்பி லவ்லா அஹர்தனி, என்னை படைத்த இரட்சகனே, அதிபதியே, என்னுடைய நேரத்தை நீ கொஞ்சம் நீளமாக, கொஞ்சம் நீண்ட ஆயுளை ஆக்க வேண்டாமா? நான் ஏன் அவன் விட்ட ஆசைகள் எல்லாம் முழுமைப்படுத்துவதற்காகவா? கிடையாது. மாறாக அஸ்ஸத்தக வ அக்கும் மினஸ் சாலிஹீன், இப்பொழுது நான் சதகா செய்கிறேன், இப்பொழுது தானம் தர்மம் செய்து நான் என்ன செய்கின்றேன், நல்லோர்களில் ஆகிவிடுகின்றேன். ஆனால் இவனுடைய நிலை என்ன? அல்லாஹ் தஆலா கூறுகின்ற வலை யுஅக்கிர் அல்லாஹு நஃப்ஸன் இதா ஜாஅ அஜலு, அல்லாஹ் தஆலா நிர்ணயித்த அந்த அவனுடைய வாழ்வந்த நேரம் வந்து விட்டதென்றால், அவனுடைய மௌத்துடைய நேரம் வந்து விட்டதென்றால் அதை எப்பொழுதுமே அது என்ன செய்யப்படாது, தாமதப்படுத்தக்கூடாது. இன்னொரு வசனத்தில் முற்படுத்தவும் படமாட்டார், அதே போல பிற்படுத்தவும் மாட்டார். அவருடைய அந்த நேரத்தை பற்றி சொல்லப்பட்டது. இங்கு வல்லாஹு ஹபீரும் பிமா தஅமலூன், நீங்கள் செய்யக்கூடிய அனைத்துவற்றையும் அல்லாஹ் அறியக்கூடியவனாக இருக்கின்றான். இந்த வசனத்தில் நமக்கு செலவு செய்யக்கூடிய விஷயத்தை நமக்கு ஊக்குவிக்கப்படுகின்றது. ஏனென்றால் மனிதன் செலவு செய்ய செய்ய இந்த உலகத்துடைய ஆசை அவனுக்கு குறையும். மறுமை இருக்கின்றது, அந்த மறுமையில் நான் செலவு செய்த அனைத்தை நான் அடைவேன் என்ற ஒரு எண்ணமும் இருக்கும். அதே போல இந்த தருணத்தில் ஒரு விஷயத்தை பதிவு செய்து கொள்கின்ற அன்பர்களே, நாம் தானம் தர்மம் செய்கின்றோம். தானம் தர்மம் செய்துவிட்டு சில நேரத்தில் என்ன வருகின்றது, பெருமை வந்து விடுகின்றது, அல்லது சில நேரத்தில் மகஸ்துதி சொல்லி காட்டக்கூடிய நிலை ஏற்படுகிறது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஷைத்தான் முதலில் நம்ம என்ன செய்வான், நன்மையான காரியங்கள் செய்வதில் தடுப்பான். அதையும் மிஞ்சி நாம் செய்து விட்டோம் என்றால் அந்த நன்மையை பெறாத அளவுக்கு என்ன செய்வான், ஏதாவது ஒரு எண்ணங்களை ஏற்படுத்தி அதை அந்த செய்த அமலுக்குரிய கூலி அழித்து விடுவான். எடுத்துக்காட்டாக அல்லாஹ் தன்னுடைய திருமுறை சொல்லும் பொழுது, யா அய்யுஹல்லதீன ஆமனு லா துப்திலு ஸதகாத்திக்கும் பில் மன்னி வல் அதா. ஈமான் கொண்டோர்களே, உங்களுடைய சதகாக்களை, உங்களுடைய தானம் தர்மங்களை நீங்கள் என்ன செய்து கொள்ளாதீர்கள், வீணடித்துக் கொள்ளாதீர்கள். எந்த விஷயத்தை கொண்டு, பில் மன்னி வல் அதா, நீங்கள் உபகரணம் செய்தீர்கள் என்று, எஹ்சான் செய்தீர்கள் என்று சொல்லி சொல்லி காண்பித்துக் கொண்டு இருக்கக்கூடிய விஷயத்திலும் சரி, அல்லது யாருக்கு தானம் தரம் செய்தாரோ அவருக்கு சிரமத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கும் சரி, உனக்கு நான் கொடுத்தேன் இல்லையா, நீ இப்படி செய்ய வேண்டாமா என்ற விஷயங்கள் செய்து நீ உங்களுடைய அமல்கள், உங்களுடைய தர்மங்களை நீங்கள் பாழாக்கி கொள்ளாதீர்கள். அப்போ தர்மங்களை செய்யும் பொழுதும் சரி, அல்லது சில நல்ல அமல்களை செய்யும் பொழுது செய்துவிட்ட பிறகு நாம் என்ன நினைக்கின்றோம், இது ஏற்றுக்கொள்ளப்பட்டது என்று. ஆனால் நாம் நினைக்க வேண்டும், நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும், இந்த அமல் அந்த இரண்டு நிபந்தனைகளுக்கு உட்பட்டு நடந்ததா, அதை நிலையாக இருக்கின்ற. ஒன்று இஹ்லாஸ், அல்லாஹுக்காக நான் செய்தேன், அதுல மகஸ்துதியோ அல்லது இந்த உலகத்துடைய பேரு புகழுக்கோ இல்லாமல். இரண்டாவது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி சொன்னார்களோ அப்படி செய்வது. இந்த வசனத்திலும் மனிதன் அவனுக்கு மறுமை, அந்த மரணம் வருவதற்கு முன்னால் அல்லாஹ் கொடுத்த விஷயத்தை கொண்டு செலவு செய்ய வேண்டும். திரும்பவும் பதிவு செய்யக்கூடிய விஷயம், அல்லாஹ் நம்மிடம் நீ செல்வந்தனாகி செலவு செய்தாயா என்று கேட்க மாட்டான். நான் கொடுத்த விஷயத்திலிருந்து நீ எவ்வளவு செலவு செய்தாய் என்ற கேள்வி கண்டிப்பாக இருக்கும். ஆக அல்லாஹ் நமக்கு கொடுத்த விஷயத்தை செலவு செய்யணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு என்ன கொடுக்கப்பட்டது? ஒண்ணுமே இல்லை. அல்லாஹ் அக்பர். ஆனாலும் என்ன, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தானம் தர்மங்களை அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். சுப்ஹானல்லாஹ். ஆக இந்த விஷயத்தை நாம் நினைவு கொள்ள வேண்டும். அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடியவனுக்கும் கேட்கக்கூடிய அனைவர்களுக்கும் சொல்லப்பட்ட இந்த விஷயத்தை, மௌத்துடைய மரணத்துடைய நினப்பு மற்றும் நம்முடைய இந்த உலகத்துடைய மேலெண்ணங்கள், அதிகமான ஆசைகளை நாம் கொடுத்து கொள்ள வேண்டும். அல்லாஹு தஆலா அப்படிப்பட்ட பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு கொடுத்தருள்வானாக. ஆமீன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.